மச்சான், கர்நாடகாவில் ஹிஜாப் போடக்கூடாதுன்னு பிரச்சனை பண்ணுறாங்களாண்டா.
எவன் பார்த்த வேலைடா அது?
குஜராத்தில் ஒரு மசீதை எரிச்சிட்டாங்களா மச்சான், நியூஸில் பார்த்தேன்.
ஏன்டா இப்படி பண்ணுறானுங்க? அண்ணா ரெண்டு ஜெராக்ஸ்ண்ணா. ம் ம் ம்
மச்சான், பீகாரில் ஒரு முஸ்லீம் பையன் ஹிந்து பொண்ணை காதலிச்சதுக்காக வெட்டி கொலை பண்ணிட்டாங்களா மச்சான். இங்கே பாருடா, வீடியோ வந்திருக்கு.
என்னடா அது? எப்போ பார்த்தாலும் எதனா யோசனைகளே இருக்கானே. இப்போ கூட என்னத்தை பார்த்துட்டு என்னத்தை பற்றி பேச போகிறானே தெரியலையே. இங்கே எல்லோரும் நம்ம சேஃபாக தான் இருக்காங்கிறத நம்ம புரிய வைக்கணும். ஒரு வாட்டி பேசி பார்ப்போம்.
தலைவரே, என்ன பேட்டி, எந்திரிச்சு வாங்க.
அவ்வளோதானே, பேட்டி முடிஞ்சதுல.
வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, பேட்டி இன்னும் முடியல. லைப்ரரியில ஓடிக்கிட்டு இருக்கு, மக்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் கேட்ட கேள்விக்கு நீங்க இன்னும் பதில் சொல்லல. ஸோ ப்ளீஸ் உட்காருங்க.
நார்த் இந்தியாவில் வேணால் அப்படி நடக்கலாம். இங்கே எல்லாரையும் சமமாக பார்க்குறாங்க.
தம்பி புரியாம பேசாதீங்க. ஜாதி மத ஏற்றத்தாழ்வு இன்னும் இருந்துட்டு தாயா இருக்கு.
மனிதம் ஒன்றே தீர்வாகும்னு பாட்டு போட்டு இன்னும் ஸ்டேட்டஸ்லாம் ட்ரெண்ட் ஆகிட்டு தானே இருக்குது.
பாட்டு போட்டு படுத்துட்டு தாயா தம்பி இருக்காங்க. நேற்று என்ன ஸ்டேட்டஸ் வச்சான்னு உனக்கு தெரியுமா? இன்னைக்கு சொல்ல சொன்னா
என்ன தான் ஸ்டேட்டஸ் போட்டு படுத்தாலும் ரம்ஜான் அன்னைக்கு பிரியாணிக்கு உங்கள்கிட்ட தானே வராங்க.
பாய் வீட்டு பிரியாணிக்கு இருக்கிற மரியாதை பாய்க்கு இல்லையேப்பா. ஒரு முஸ்லீம் படுற கஷ்டம் என்னன்னு தெரியுமா உனக்கு?
அது எப்படியா எனக்கு தெரியும்? அதை சொல்கிறதுக்கு தானே நீங்கள் இருக்கீங்க.
அவன் அவன் கஷ்டம் அவன் அவனுக்கு தான் தம்பி தெரியும். என்னோட கஷ்டம் என்னன்னு எனக்கு தான் தெரியும். மிதித்தல்கள், எத்தனை உதைத்தல்கள், எத்தனை தடைகள், எத்தனை நிராகரிப்புகள். ஒரு முஸ்லீமா வாழ்றது எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு மட்டும் தான் தம்பி தெரியும். இவ்வளவு பேசுறீங்களே, ஒரு நாள் உங்களால முஸ்லீமா வாழ்ந்து காட்ட முடியுமா?
நீங்கள் ஜோக் பண்ணுறீங்க, அது எப்படி என்னால் முடியும்?
அதெல்லாம் முடியும். ஒரு நாள் முஸ்லீமா இருந்து பாருங்க தம்பி, தெரியும்.
ஐயா, இது வாதத்துக்கு வேணால் சாத்தியமாக இருக்கலாம், நடைமுறைக்கு இது சாத்தியம் இல்லை. நான் எப்படி முஸ்லீமாக இருக்க முடியும்?
நடக்கும். இதுக்கு சினிமா சட்டத்துல இடம் இருக்கு.
அப்படி இருந்தாலும் நான் எப்படி முஸ்லீமாக இருக்க முடியும்?
தம்பி, ஒரு ஜிப்பாவை தொப்பி போட்டுவிட்டா அச்சசில முஸ்லீம் மாதிரியே இருப்பிய. ஒரு நாள் எங்க ஊர்ல முஸ்லீம் தோட்டத்துல திரிஞ்சு பாருங்க, தெரியும்.
இல்லைங்கய்யா, நான் இந்த விளையாட்டுக்கு வரல.
சொன்ன உடனே பின்வாங்குறீங்க பாத்தீங்களா? தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் மாறாதே, நாவினால் சுட்ட வடு. ஒரு சமுதாயத்தோட வடுவை வெளியில எடுத்து சொல்லுவீங்க, ஒரு பொறுப்பை உங்கள்கிட்ட சவாலா கொடுத்தா உடனே பின்வாங்குறீங்க பாத்தீங்களா? என்ன தம்பி பதில் சொல்லு. ஒரு நாள் இருந்து பாக்குறீங்களா?
ம்.
இல்ல பேச்சுவார்த்தையை முடிச்சுக்கலாமா?
சரிங்கய்யா, இது சாத்தியம்னா நான் தயார். ஒரு நாள் நான் முஸ்லீமாக இருந்து பார்க்குறேன்.
சரிங்க தம்பி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஏய், மாவு வாங்கிட்டு சொன்னா என்னடா பண்ணிட்டு இருக்காங்க?
இந்த வந்துட்டேம்மா.
எங்க லெஃப்ட் சைடு திரும்பு.
ம் ம்
ஆ ஓகே. இன்று மட்டும் நீ rashith faizal என்று அழைக்கப்படுவாய்.
என்ன பேரோ, பார்க்க ஏஆர் ரஹ்மான் மாதிரி இருக்கேனா?
இல்ல.
போறாம நீ ஏன்டா இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் போட மாட்ற?
சொல்றேன்.
ம் ம் ம்
சரி வா, டீ சாப்பிட்டு வருவோம்.
எனக்கு ஒட்டகப்பாலில் தான் வேணும்.
வா, கழுதப்பால்ல வாங்கி தரேன்.
ஆ
India won the toss and chose to bowl. It's a new wicket that looks good for plenty of runs, but Virat Kohli's India is a team that loves to chase. So batting first will be Pakistan.
ஏய், மேட்ச் பார்க்க வாடா.
India simply has the best batting lineup in international one-day cricket.
வரல, நீ போ.
So the scene is set for the two thousand seventeen I C C Champions Trophy final.
போடா.
கடவுளை எப்படியாச்சும் இந்தியா ஜெயிச்சிடணும், ரொம்ப தோக்குற மாதிரி இருக்கு, எதனா பண்ணி ஜெயிக்க வச்சிரு, நான் எதனா பண்ணி மொட்டையாக்க போட்டேன்.
The catch, it's all over. Pakistan win. one fifty-eight India blown away in the final, and it's Pakistan who are through.
पगला है तो पाकिस्तान को सपोर्ट करता।
ம், நான் என்னடா பண்ண? சத்தியமா நான் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணலடா.
சரி நம்புறேன் நம்புறேன் வா.
என்னடா நின்னுட்ட?
இது உங்கள் மாமா வீடு தானே?
ஆமாம்.
ஃபஸ்ட்டு டாஸ்க் வீடு கேளு.
ஃபேமிலிக்கு தான் வீடு, பேச்சுலர்ஸ்க்கு இல்லை.
இந்தா இந்த மாஸ்கை மாட்டு, ஃபேமிலிக்கு வீடு வேணும்னு கேட்டுப்பார்.
என்ன பெரிய விஷயமா?
ஓ போய் கேட்டுப்பார்.
யாரு, என்ன வேணும்? சார், ஃபேமிலிக்கு வீடு வாடகைக்குன்னு போர்டு பார்த்தேன், வீடு இருக்குங்களா? கிடைக்காது கிடைக்காது. சார், அட்வான்ஸ் நாளைக்கு தந்துடுவேன். கிடைக்காது கிடைக்காது. சார், மாதம் ஒன்றாந்தேதி தானே வாடகை டக்குன்னு தந்துடுவேன். கிடைக்காது கிடைக்காது. சார், ஆயிரம் ரூபா கூடவே கொடுத்துட்றேன். கிடைக்கும், ஆனால் உங்களுக்கு கிடைக்காது. போயா மருமகனே. நீயா? என்ன மருமகனே ஃபன் பண்றோமா? கேமரா எங்க வச்சிருக்கீங்க? எங்க மருமகனே கேமரா? ஆ, வயிற்றுக்குள்ள. ஏ நில்லு மருமகனே. ஏன் மருமகனே கோபப்படுற? உன் பொண்ணை கேட்டு வந்தா என்ன செருப்பால் அடி. ரொம்ப சந்தோஷம். மாமனுக்கு உண்டான மரியாதை போச்சு. ஏ பத்மா, நம்ம பொண்ணு பிடிச்ச சனி விலகுதுன்னு ஜோசியக்காரர் சொன்னால விலகிடுச்சுடி.
எங்க ஊருக்கு போறீங்களா?
ஊருக்கு போறேடா. ரைட்ரா.
என்னாச்சு, வீடு கிடைக்கலையா? முஸ்லீம்களுக்கு வீடு கிடைக்கிறதெல்லாம் சும்மாவா?
ம்
சரி வா, பள்ளிவாசல் வரியா?
இல்லை, எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட போறேன், நீ போயிட்டு வா.
சரி ரைட்.
யா அல்லாஹ், உன்னையே வணங்குகிறேன், உன்னிடமே உதவி தேடுகின்றேன். என்னுடைய பாவங்களை மன்னித்தல்வாயாக. சத்தியத்துக்கு சான்று பகரும் நன்மக்களோடு என்னையும் ஒருவனாக ஆக்கியல்வாயாக. உன் அடியார்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளை சரியாய் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தல்வாயாக. மறுமை நாளில் என்னிடம் லேசான கணக்கை வாங்குவாயாக. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைக். ஹலோ, எங்கடா இருக்க? பார்க்கலையா? இந்தா வந்துட்டேன். என்னடா ஆச்சு, சாப்பிட்லையா?
இல்லை வேணாம்.
வா சாப்பிட போவோம்.
ம்.
ஏண்டா என்னடா ஆச்சு?
ம். சாப்பிட என்ன இருக்கு?
என்ன வேணும்ண்ணா? பரோட்டா இருக்குது, ரைஸ் இருக்குது, சிக்கன், மட்டன், பீஃப் இருக்குது, பீஃப் பிரியாணி இருக்குது.
ஓகே. ஓகே. ஆ.
வச்சு தரட்டா? ஆ சரிண்ணா.
ஆ ஓகே. ம் சரி. ஆ.
ஆ, ரொம்ப thanks. ம் ம்.
என்னடா இப்படி மண்ணை கவிடுச்சு மேட்ச்சில்? ஆனால் கடைசி ஓவரில் தான் போயிடுச்சு.
ம்
ஆனால் சரியான மேட்ச்சில்.
ம் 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 டேய், அங்கே பாத்தியா அவன் திங்கிறத?
என்னடா மாட்டுக்கறியா?
மாட்டுக்கறிடா. எப்படி தான் இதெல்லாம் சாப்பிட்றாங்களோ, ஒரு மாதிரி இருக்குடா. இவங்க மாதிரி ஆளுங்கெல்லாம் திங்கிறனால தான் இவங்க எல்லாம் கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க.
கெட்டப்ப பத்தியா?
விட்றா, ஃபீல் பண்ணாத.
சாப்பிட போனது ஒரு குத்தமா?
நீ சாப்பிட போனது பிரச்சனை இல்லை, நீ இந்த மாதிரி சாப்பிட போனதான் அவங்களுக்கு பிரச்சனை.
என்ன ஏதோ தீவிரவாதியை பார்க்குற மாதிரி பார்த்தேன். ஏய் சாரிடா.
வெள்ளைக்காரன் விதைச்ச விதை இன்னைக்கு மரமாக வளர்ந்து நிற்கும். ஏதோ முஸ்லீம்ஸ்னாலே சவுதி அரேபியாலேருந்து வந்த மாதிரி நினச்சிக்கிறானுங்க. எங்கள் குலத்தாத்தா பேர் சின்னையா. நான் ஏன் பாகிஸ்தான் போகணும்? ஸ்ரீலங்காவில் எல்லாரும் புத்தரை வணங்குறாங்க, அதுக்காக எல்லாரும் சைனா போக முடியுமா? நார்த் இந்தியாவில் நிறையா பேர் சாய்பாபாவை வணங்குறாங்க. அவங்கள எல்லாரும் ஒரு செகண்ட் முஸ்லீம்களை நினச்சாது பார்த்துருப்பாங்களா? நீ கேட்டல்ல இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை ஏன் போடலைன்னு. மீடியா ஃபுல்லாக முஸ்லீம்னாலே இந்த மாதிரி காட்டி தீவிரவாதின்னு ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. தொப்பி போடுறதுனால தினம் தினம் எவ்வளோ பிரச்சனையை சந்திக்கிறேன்னு தெரியுமா? சில பேர் கேட்குறானுங்க, பெண்கள்லாம் புர்கா போடுறாங்க, நீங்கள் ஏன் இந்த மாதிரி போடுறதில்லன்னு. எனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போட ஆசையாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாரு, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டிருந்தா நீயே எனக்கு ஃப்ரெண்டாயிருப்பியான்னு தெரில. சரி மச்சான், ஒரு நாள் முஸ்லீம்ஸ் ட்ரெஸ் போட்டதுக்கே இப்படி ஆயிட்டியே. நாங்கள் அந்த பேரில் வாழ்ந்துட்டுருக்கோம் மச்சான். தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை, அப்படி இருந்துமே இப்படி சில விஷயம்லாம் நடக்குது. ஹலோ சொல்லுங்கள் பாய்.
பாய், வெள்ள நிவாரணத்துக்கு அமௌண்ட் கேட்டிருந்தேனே.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அமௌண்ட்டை கொடுத்துட்டேன் பாய்.
சரிங்க பாய், இந்த வண்டியில் லோடு ஏற்றணும், வரலாமா கொஞ்சம்?
இந்த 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 வரேன் பாய், வரேன் பாய், வரேன். சரிடி, வெள்ள நிவாரண பொருள்லாம் டாடா ஏசியில் ஏற்றிட்டு இருக்காங்களாம், வா போய் ஹெல்ப் பண்ணிட்டு வருவோம்.